இங்கு பயன்படுத்தப்பட்ட அரபு சொல் ஜௌஜா, ஜோடியாக, அதாவது ஆண் பெண் என்று பொருள். திருக்குரான் சூரா அர்-ராத் அத்தியாயம் 13 வசனம் 3 சொல்கிறது, ஒவ்வொரு கனி வர்க்கத்தின் மரங்களையும் ஆண் பெண் கொண்ட ஜதை ஜதையாக்கினான். ஆகவே விலங்குகளும் மனிதர்களும் மட்டுமல்ல, தாவரங்களையும் ஜோடி ஜோடியாக ஆண் பெண்ணாக ஆக்கி உள்ளான் என்று அன்றே திருக்குரான் வியாபித்திருக்கிறது. மேலும் திருக்குரான் சூரா யாசின் அத்தியாயம் 36 வசனம் 36 மனிதர்களையும் பூமியில் முளைக்கும் புற்பூண்டுகளையும் ஜோடி ஜோடியாக படைத்து இவர்கள் அறியாத மற்றவைகளையும் படைப்பவன் மிக பரிசுத்தமானவன். ஆகவே மனிதர்கள், விலங்குகள், தாவரங்களுக்கு இடையே மட்டும் இந்த வேறுபாடு இல்லை. விஞ்ஞான அற்புதமான மின்சாரத்திலும் கூட ஜோடி அமைப்பு உள்ளது. இன்று நாம் மின்சாரம் அணுக்களால் அமைய பெற்றிருப்பதையும், அது நேர்மின் எதிர்மின் தாக்கக்கதிர்க்குட்பட்டிருப்பதையும், மின் அணு மின் சுமையற்ற அணு போன்ற அம்சங்கள் இருப்பதை பார்க்கிறோம். திருக்குரான் சொல்கிறது, அவன் அனைத்தையும் ஜோடிகளாக படைத்திருக்கின்றான். உங்களுக்கு தெரிந்த விஷயங்களையும் உங்கள் அறிவுக்கு எட்டிய விஷயங்களையும் எட்டாத விஷயங்களையும் படைத்திருக்கின்றான். உயிரியலை பற்றி பார்ப்போம். திருக்குரான் சொல்கிறது, சூரா அல் அனாம் அத்தியாயம் 6 வசனம் 38 அது சொல்கிறது, அனைத்து விலங்குகளும் விண்ணை சாடும் பறவைகளும் மனிதர்களாகிய உங்களைப் போன்ற உயிருள்ள சமுதாயங்களை அன்றி வேறில்லை என்று திருக்குரானில் குறிப்பிடப்பட்டுள்ளது. மனிதர்களைப் போலவே பறவைகளும் விலங்குகளும் கூட சமுதாய கூட்டங்களாகவே வாழ்கின்றன என்று இன்றைய விஞ்ஞானம் நமக்கு கற்றுத் தந்திருக்கிறது. திருக்குரான் சூரா அன் நஹ்ல் அத்தியாயம் 16 வசனங்கள் 68 69 அவனே மரங்களிலும் மனிதர்கள் குடியிருக்கும் பகுதிகளிலும் மலைகளிலும் அதன் கூடுகளை கட்டவும் தனது உணவுகளை தேடிக்கொள்ளவும் தேனீக்கு இறைவன் நியதி செய்திருப்பதோடு அவன் வகுத்து தந்த சீரான வழியில் சென்று கொண்டிருக்கவும் தேனீக்கு கட்டளையிட்டுள்ளான். இதை பார்த்தீர்களேயானால் இங்கு சீரான வழியில் சென்று கொண்டிருக்க தேனீக்கு உத்தரவிட்டோம் என்று சொல்கிறானே, அதன் அர்த்தம் என்ன? முதன் முதலில் சர் ஃபான் ஃப்ரெஷ் 1973 ஆண்டில் தேனீயின் செயல்பாடு, அதன் போக்குவரத்து போன்றவற்றை ஆய்ந்து அதற்காக அதே ஆண்டில் நோபல் பரிசும் பெற்றார். இன்று விஞ்ஞானம் நமக்கு சொல்கிறது, ஒரு தேனீ ஒரு புது மலரையோ பூஞ்சோலையையோ கண்டறிந்து விட்டால் அங்கு வருவதற்கான வழியை அது உடனே சக தேனீக்கு தெரிவித்துவிடும். அதை தெரிவிக்க அது கையாளும் முறையைத்தான் தேனீ நடனம் என்று விஞ்ஞானிகள் சொல்கிறார்கள். மேலும் அந்த உழைப்பாளி தேனீயின் பாலினத்தை சூரா அன் நஹ்ல் அத்தியாயம் 16 வசனங்கள் 68 69 குறிப்பிடப்பட்டுள்ளது. பெண் பாலினத்தை குறிக்க ஃபஸ்லுக்கி, குலி என்ற சொற்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதற்கு முன்னால் உழைப்பாளி தேனி ஆணினத்தை சார்ந்தது என்று நம்பி வந்தோம். நான்காம் ஹென்றி என்ற நாடகத்தில் ஷேக்ஸ்பியரும் கூட ஆண் தேனீக்களை பட்டாளமாக இயங்குவதாகவும் அதன் பிறகு மன்னனிடத்தில் தகவல் தருவதாகவும் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இன்றைய விஞ்ஞானம் உழைப்பாளி தேனியானது ஆண் தேனி அல்ல, பெண் தேனிதான் என்று நமக்கு சொல்கிறது. அவை அறிக்கையை சமர்ப்பிப்பது ராஜாவிடத்தில் அல்ல, ராணியிடம்தான். யோசித்து பாருங்கள், ஒரு உழைப்பாளி தேனி பெண்ணினம் சார்ந்தது என்பதை மிக தெளிவாக திருக்குரான் சொல்லியிருக்கிறது. விஞ்ஞானம் இதை சமீபத்தில் கண்டுபிடித்தது. திருக்குரான் 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக சொல்லிவிட்டது. திருக்குரான் சூரா அல் அன்கபூத் அத்தியாயம் 29 வசனம் 41 தன்னுடைய பாதுகாவலனாக எல்லாம் வல்ல இறைவனை தவிர மற்றொன்றை ஏற்றுக்கொள்பவர்கள் சிலந்தியைப் போல என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சிலந்தி தான் கட்டும் வீட்டை மிக வலுவான ஒரு அரணாக நினைத்துக் கொள்கிறது. ஆனால் வசிக்கும் தலங்களிலேயே மிக பலவீனமானது சிலந்தி கூடுதான். இப்படி சொல்லியிருப்பது வெறும் சிலந்தி கூட்டை பலவீனமான ஒன்று என்று குறிப்பிடுவதற்காக மட்டுமல்ல, ஒருவன் இறைவனை தவிர வேறொருவரை வணங்கினால் தன்னை சுற்றி சிலந்தி கூட்டை கட்டிக்கொள்கிறான் என்று குறிப்பிடவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இது பலவீனத்தை குறிப்பிடுவதோடு குடும்ப வாழ்க்கையை பற்றியும் சொல்கிறது. பெரும்பாலும் ஒரு பெண் சிலந்தி ஆண் சிலந்தியை கொன்றுவிடுகிறது என்று இன்றைய விஞ்ஞானம் நமக்கு சொல்கிறது. அதை விதவை சிலந்தி என்று அழைப்பார்கள். யோசித்து பாருங்கள், சிலந்தியின் கூடு பலவீனமானது என்று மட்டும் திருக்குரான் நமக்கு சொல்லவில்லை, அதன் குடும்ப வாழ்க்கை முறையை பற்றியும் நமக்கு சொல்லியிருக்கிறது. பெரும்பாலும் பெண் சிலந்தியால் கொல்லப்படும் ஆண் சிலந்தி போல நிலைமை ஏற்படும் என்று சொல்லியிருக்கிறது. மேலும் திருக்குரான் சூரா அன் நம்ல் அத்தியாயம் 27 வசனங்கள் 17 மற்றும் 18 சுலைமான் அலைஹி வஸல்லம் தன் படையோடு வந்து கொண்டிருந்தாராம். மனிதர்கள், ஜின்கள், பறவைகள் எல்லாம் அடங்கிய மாபெரும் படை அது. அந்த வழியில் பெருமளவில் எறும்புகள் வசிக்கும் புற்றுக்கள் இருந்தனவாம். ஒரு எறும்பு மற்ற எறும்புகளை பார்த்து, ஓ எறும்புகளே, நீங்கள் மனிதர்களின் பாதையிலிருந்து விலகி உங்கள் வீடுகளுக்கு செல்லுங்கள், அல்லது சுலைமானின் படை தாங்கள் அறியாமலே உங்களை மிதித்துக் கொன்றுவிடக் கூடும் என்றதாம். இதை படிப்பவர்கள், இது என்ன இப்படியான நகைச்சுவை கதைகள் நிறைந்த நூல்தான் குரானா, எறும்புகள் பேசுகின்றனவா, நகைச்சுவை நூலா என்று கேட்கக்கூடும். அது ஒரு பழங்கால புத்தகம் என்று சொல்வார்கள். ஆனால் இன்று விஞ்ஞானம் பெற்றிருக்கும் வளர்ச்சி காரணமாக பூச்சி இனங்களிலேயே மனித வாழ்வியல் முறையோடு ஒப்பிடத்தக்க வாழ்வியல் முறை கொண்டது எறும்பினம்தான் என்று இன்று நமக்கு தெரிய வந்துள்ளது. மனிதர்களைப் போன்றே இறந்தவர்களை புதைக்கும் பழக்கம் அதனிடத்தில் உண்டு. மதிநுட்பம் நிறைந்த ஒரு தொழிலியம் அதனிடத்தில் உண்டு. அதில் நிர்வாகிகள், கங்காணிகள், மேற்பார்வையாளர்கள், தொழிலாளிகள் எல்லாம் உண்டு. அவை ஒன்றுக்கொன்று பேச்சு மூலமே தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றன. அடிக்கடி சந்தித்து பேசிக் கொள்கின்றன. நம்மை போல் அவையும் சந்தைகளை அமைத்திருக்கின்றன. நாம் பயன்படுத்தும் அநேக சந்தைகள் உண்டு. எறும்புகள் அது போன்ற சந்தைகளில் பண்டமாற்று செய்யுமாம். எறும்புகளுக்கு தானியங்களை சேகரிக்கும் பழக்கம் உண்டு. அந்த தானியம் முளைவிடும் பொழுது அதை உடனே நறுக்கிவிடும். இல்லையெனில் தானியங்கள் கெட்டுப்போய்விடும் என்று அவற்றிற்கு தெரிந்திருக்கிறது. அதுபோன்றே மழையில் தானியம் நனைந்து விட்டால் மழை நின்றதும் தானியங்களை உலர வைக்கும். இல்லையெனில் நனைந்த தானியம் புழுத்துவிடும் என்பதும் அவற்றிற்கு விளங்கியிருக்கிறது. இப்படி மனிதர்களைப் போல பல காரியங்களை செய்யக்கூடியவை. அநேக முறை வெயிலில் தானியங்களை தூக்கிக் கொண்டு அலைவதை நாமே பார்த்திருக்கிறோம். எங்கு செல்கின்றன என்று நாம் ஆச்சரியப்பட்டிருக்கலாம். அவை வெயிலில் தானியங்களை உலர வைக்க சென்று கொண்டிருக்கின்றன. இப்பொழுது மருத்துவத்தை பார்ப்போம். திருக்குரான் சூரா அன்-நஹல் அத்தியாயம் 16 வசனங்கள் 68 மற்றும் 69 தேனீயின் வயிற்றிலிருந்து பல நிறங்களில் ஒரு திரவம் சுரப்பதாகவும் அதில் மனிதனுக்கு நிவாரணம் இருப்பதாகவும் இறைவன் சொல்கிறான். தேன் சுரக்கின்ற இடம் தேனீயின் வயிறுதான் என்ற உண்மை நமக்கு 200 அல்லது 300 வருடங்களுக்கு முன்பாகத்தான் தெரிய வந்தது. அதாவது தேன் தேனீயின் வயிற்றிலிருந்து எடுக்கப்படுகிறது. மேலும் இன்று நமக்கு தேனில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் இருப்பதும், குறிப்பாக வைட்டமின் கே மற்றும் புருக்டோஸ் உள்ளது. மேலும் அதில் மருத்துவ குணமும் கிருமி நாசினியும் உண்டு என்று நவீன விஞ்ஞானம் நிரூபித்துள்ளது. அதனால்தான் இரண்டாம் உலக யுத்தத்தின் போது காயமடைந்த ரஷ்ய சிப்பாய்கள் தமது காயங்களில் தேனையே தடவியிருக்கிறார்கள். மேலும் மிக விரைவில் புண் ஆறியதோடு தழும்பும் மிக மேலோட்டமாகத்தான் தெரிந்ததாம். அதோடு தேனின் அடர்த்தி புண்களை தீவிரப்படுத்தும் கிருமிகள், நுண்ணுயிர்கள் மற்றும் பூசணம் போன்றவை பாதிக்காமல் தடுத்து விடுகிறது. ஏதாவது ஒரு தாவரத்தில் ஒருவருக்கு ஒவ்வாமை உண்டானால் அந்த தாவரத்திலிருந்து எடுக்கப்படும் தேனை அவருக்கு நாம் ஊட்டினால் அவருக்கு இருந்த ஒவ்வாமையை நிவர்த்தி செய்ய முடியும். உடற்கூறியலை பற்றி பார்ப்போம். திருக்குரான் அருளப்பட்டு 600 ஆண்டுகளுக்கு பிறகு வந்தவர் இப்னு நஃபீஸ் என்ற விஞ்ஞான மேதை. இரத்த ஓட்டத்தை பற்றி உலகிற்கு சொன்னவர் இவர்தான். அதற்கு 400 ஆண்டுகளுக்கு பிறகு, அதாவது திருக்குரான் அருளப்பட்ட 1000 ஆண்டுகளுக்கு பிறகு வில்லியம் ஹார்வி என்பவர் இதை உலகிற்கு பிரபலப்படுத்தினார். நாம் பள்ளி பாடப்புத்தகங்களில் படித்திருப்போம், உலகிற்கு இரத்த ஓட்டத்தை பற்றி முதலில் சொன்னவர் வில்லியம் ஹார்வி என்று படித்திருப்போம். ஆனால் உண்மையில் அதற்கு 400 ஆண்டுகளுக்கு முன்பாக இப்னு நஃபீஸ் சொல்லிவிட்டார். அவருக்கு 600 ஆண்டுகளுக்கு முன்பாகவே திருக்குரான் இரத்த ஓட்டத்தை குறித்து சொல்லிவிட்டது. இன்று விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்ததால் நமக்கு தெரிய வந்துள்ளது. சுருக்கமாக சொல்கிறேன், நாம் உண்ணுகின்ற உணவு வயிற்றிற்குள் சென்று, வயிற்றிலிருந்து குடலுக்குள் சென்று, குடல்கள் வழியாக குடல்களின் இரத்த நாளங்களை அடைந்து அதன் மூலம் இரத்த ஓட்டத்தில் கலந்து விடுகிறது. பிறகு பல உறுப்புகளையும் சென்றடைவதாகவும் பெரும்பாலும் ஈரலுக்குள் சென்றுதான் பிறகு இரத்த ஓட்டத்திற்கு வருகிறது. பால் சுரப்பிற்கு காரணமான பால் சுரப்பி நாளங்கள் உள்ளிட்ட எல்லா உறுப்புகளையும் இரத்த ஓட்டம் சென்றடைகிறது. விஞ்ஞானத்தால் இன்று சொல்லப்பட்ட ஒரு விஷயம் முன்பே திருக்குரானில் சொல்லப்பட்டுவிட்டது. பால் சுரப்பு பற்றியும் இரத்த ஓட்டம் பற்றியும் திருக்குரானில் சொல்லப்பட்டுவிட்டது. சூரா நஹல் அத்தியாயம் 16 வசனம் 66 சொல்லப்பட்டிருக்கிறது. ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய கால்நடைகளில் படிப்பினை இருப்பதாகவும் அவற்றின் இரத்தத்திற்கும் சாணத்திற்கும் இடையில் அதன் வயிற்றில் இருந்து கலப்பற்ற பாலை உற்பத்தி செய்து நமக்கு புகட்டுவதாகவும் திருக்குரானில் ஏற்கனவே சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இது குறித்து சூரா முஹ்மினூன் அத்தியாயம் 23 வசனம் 21 சொல்லப்பட்டிருக்கிறது. கால்நடைகளில் படிப்பினை இருப்பதாகவும் அவற்றின் இரத்தத்திற்கும் சாணத்திற்கும் இடையில் அதன் வயிற்றிலிருந்து கலப்பற்ற பாலை உற்பத்தி செய்து நமக்கு புகட்டுவதாகவும் அவற்றின் இறைச்சிகளை நாம் உண்பதோடு வேறு பல தேவைகளுக்கும் அவற்றை பயன்படுத்த முடியும் என்று திருக்குரான் நமக்கு சொல்லியிருக்கிறது. 1400 ஆண்டுகளுக்கு முன்பாக இதையெல்லாம் திருக்குரானில் யாரால் சொல்லியிருக்க முடியும்? கருவியல் துறையை பார்ப்போம். திருக்குரானை பின்பற்றும் அரபு முஸ்லிம்